மாத்தல விளக்க மாத்தல அடிச்சுட்டு ஊத்துனா நான் தூங்கிட்டேனே. விளக்க மாத்துல அடிச்சுட்டு ஊத்துனா அது கடை தோசை. தோசை நல்லா இல்லைன்னு சொன்ன பிறகு விளக்க மாத்துல அடிக்க வந்தா அது வீட்டு தோசை. அண்ணே என்னால முடியலண்ணே. சிஎஸ் அண்ணே என்னால முடியலண்ணே. அருமை அருமை, செம்ம அண்ணா, அருமையா இருக்கு சிஎஸ் அண்ணா, மிக்க நன்றி. நான் இருக்கும் இடத்தில் தங்கப்பிள்ளையின் மட்டன் 1 கிலோ 450 இருந்தாலும் 450 இருந்தாலும் நான் வாங்கி சாப்பிட மாட்டேன். நான் என்னைக்கு வீட்டுக்கு போனேன் அன்னைக்கு தான் என் மனைவி குழந்தைகளுடன் சாப்பிடணும். அச்சோ, சரிண்ணே சரிண்ணே, சாப்பிடுங்க குமாரண்ணா, ஏதாவது நல்லா சாப்பிடுங்க. ஏன்னா எங்களுக்கு அண்ணன் மதனிக்காக தானே இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கீங்க, நல்லா சாப்பிடுங்க. ப்ளீஸ் சிஸ் வணக்கம் சொல்லியிருக்காங்க. குணா அண்ணா வணக்கம், சாப்பிட்டாச்சா, எப்படி இருக்கீங்க சீதாம்மா சொல்லியிருக்காங்க. ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப், கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு பேசுங்க அழகு. தங்கப்பிள்ள நான் வெளியில உட்காந்துருக்கேன். என் தங்கச்சி, தங்கச்சி பிள்ளை, எங்கள் அப்பா எல்லாரும் வந்திருக்காங்க, நல்லா உறங்கிட்டு இருக்காங்க. அதனால தான் நான் வெளியில உட்காந்து live போட்டுட்டு இருக்கேன் தங்கம்மா. சிவகங்கை சீமை பிள்ளையார்பட்டி அருள்மிகு கற்பக விநாயகர் அருளாசி பெற்று உறவுகள் அனைவரும் எல்லா வளமும் பெற்ற வாழ விநாயகர் சதுர்த்தி தின வாழ்த்துக்கள். வளத்துடன் வாழ்க மகிழ்ச்சி. அருமை சபரி அண்ணா. முத்து தங்கச்சி வணக்கம், நலமா சாப்பிட்டீங்களா சொல்லியிருக்காங்க. குட் நைட் கனி. வாங்க கனி தங்கம் வணக்கம். கனிமா நல்லா இருக்கீங்களா? முருகன் அண்ணா மிக்க சந்தோஷம். எனக்கு பிடிக்காத உறவு அம்மா சகோதரி. என்னாச்சு பாண்டியன்மா, ஏண்டி தங்கம் அப்படி சொல்லியிருக்கீங்க சகோதரரே? முருகன் அண்ணா சாப்பிட்டாச்சா, நீங்க சாப்பிட்டாச்சா சொல்லியிருக்காங்க. How are you? ரொம்ப நல்லா இருக்கேன் சகோ, நீங்க நல்லா இருக்கீங்களா? கோடீஸ்வரன் அருமையான பேரு. நீங்க எந்த ஊர் சொல்லுங்க கோடீஸ்வரன் சகோதரி. காய்ந்த இலை விழுவது பச்சை இலைக்கான எச்சரிக்கை. குட் நைட் அம்மா. காய்ந்த இலை விழுவது பச்சை இலைக்கான எச்சரிக்கை. அருமையான வாசகம் முருகா, மிக்க சந்தோஷம். சிஎஸ் சகோ பின்றீங்க போங்க. ஆமா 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 குணா நான் அருமையா சொல்லியிருக்காங்க. பாசமிகு பாலானா தமிழ் வணக்கம், நலமா வளத்துடன் வாழ்க மகிழ்ச்சி சொல்லியிருக்காங்க. முருகன் சகோ நலமா அலாட்டனை சொல்லியிருக்காங்க. தோசை பாசிதா குணானே சொல்றாங்க. முருகன் அண்ணா இனிய வணக்கம், நான் நலம், நீங்க சாப்பிட்டேன், நீங்க நலமா சாப்பிட்டாச்சா சொல்லியிருக்காங்க. ஓ முருகா சகோ தமிழ் வணக்கம், நலமா சொல்லியிருக்காங்க. நம்ம live ல உள்ளவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நம்ம live ல உள்ளவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து இது பண்ணிக்க வேணாம், நம்பர் கொடுத்துக்க வேணாம். நம்பர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்பி நீங்கள் பேசுனதுக்கப்புறம் உங்களுக்கு மனஸ்தாபம் யாருக்கா இருந்தாலும் ஒரு மனஸ்தாபம் வரும். அதனால ஒருத்தர் ஒருத்தர் நீங்கள் வந்து live ல பேசுறீங்க இல்லையா, அதோட பாசத்தை வளர்த்துக்கோங்க. ஃபோன் நம்பர் கொடுத்து பேசிக்க வேணாம். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு டாபிக் ஒருத்தர் ஃபோன் நம்பர் கொடுத்து நாங்கள் ஒரு டாபிக் சுத்தமாக இதாகிட்டு அது மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறனால தான் நான் எனக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன் உங்ககிட்ட.
CSIM sorry I don't know tired. Okay சரி லீ சகோமா, மிக்க சந்தோஷம் சகோமா. உறங்குங்க சரியா? என் பையன்கிட்ட உனக்கு ஒரு அத்தை இருக்காங்க மணப்பாறையில் சொல்லி வச்சிருக்கேன். அதுக்கு என் பையன் நம்ம மணப்பாறைக்கு போகும்போது கூட்டிகிட்டு போறியா டாடி அப்படின்னு கேட்டிருக்கான். அச்சோ, கூட்டிகிட்டு வா குமாரண்ணா. மிக்க சந்தோஷம் குமாரண்ணா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வளத்துடன் வாழ்க. நமோ நாராயணா. அலர் சகோ, நான் நலம் சாப்பிட்டேன், நீங்கள் நலமா சாப்பிட்டீங்க சொல்லுங்க. எனக்கு பிடித்த ஒரு சகோதரி மட்டுமே. பாண்டியன் அண்ணா மிக்க நன்றி அண்ணா. அம்மா ஏன் அண்ணா பிடிக்கல உங்களுக்கு? இந்த லைவில் ஸ்பேனர் இது போல இன்னொரு live, இந்த லைவிலும் ஸ்பேனர் இது போல இன்னொரு லைவிலும் ஸ்பேனர் வித்தியாசம் என்னவென்றால் இந்த live பேட் கமெண்ட்டு வராது, அந்த live ல பேட் கமெண்ட்டு தான் போடணும். எப்படி தங்க பெரியப்பா, முடியல பெரியப்பா. இப்போ நீங்களும் கமெண்ட் காமெடி போடலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. அருமை. பாசமுள்ள பாலாண்ணாவே, அப்போ நாங்கெல்லாம் பாசமா வைக்காமல் பாசமா பாயாசமா வச்சிருக்கோம் பங்கு அப்படின்னு சபரி அண்ணன்ட்ட சபரி அண்ணனை பார்த்து குணா அண்ணன் கேட்குறாங்க. இல்லை கிஷோர், ஆசிரியர் வேலைக்கு சென்ன என்று சொல்லி அழைத்து வந்தீர்கள். ஆனால் இப்போது அலுவலகத்தில் வேலை பார்க்க சொல்கிறார்கள். அதான் வருத்தமாக உள்ளது கிஷோர். உனக்கு விருப்பம் இல்லையா ஜோதி என்றேன் நான். லீ சகோதரி நலமா வணக்கம் சொல்லியிருக்காங்க. செல்லம்மா இனிய வணக்கம், சாப்பிட்டீங்களா சாப்பிட்டியாமா அப்படி ரவியனை கேட்டிருக்காங்க. ஓ முருகா சகோ நலமா கேரசிமா சொல்லியிருக்காங்க. கண்ணிமேனி காதலன் குமார் ஓட்டுநர் சகோ தமிழ் நண்பர் வணக்கம். பாசமுள்ள சார்பாக வாருங்கள் மகிழ்ச்சி சபரின்னு சொல்லியிருக்காங்க. முத்து தங்கச்சி நான் நலம் சாப்பிட்டேன் சொல்லியிருக்காங்க. ஓகே குணா அண்ணா கோதுமை உப்புமா சொல்லியிருக்காங்க. ரவீந்திரன் அண்ணா இனிய இரவு வணக்கம். நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டாச்சா? வணக்கம் வணக்கம். வாங்க ட்ரிபிள் ஆர் அண்ணா வணக்கம். ட்ரிபிள் ஆர் அண்ணா எந்த ஊர் சொல்லுங்க. மிக்க சந்தோஷம் அண்ணா live க்கு வந்ததுக்காக. எந்த ஊர் உங்கள் பேர் சொல்லுங்க அண்ணா. ஸ்ரீ சகோதரி தமிழன்பன் வணக்கம், நலமா சாப்பிட்டீங்க சொல்லியிருக்காங்க. குணா சகோ தங்கை பாவம் வேண்டாம், அருமை அருமை அலாட்டண்ணா. முத்துமா வணக்கம் சொல்லியிருக்காங்க. சீதாலட்சுமி வணக்கம் வணக்கம் சொல்லியிருக்காங்க. பாண்டிய சகோ வணக்கம் வணக்கம். பாசமுள்ள சார்பாக வணக்கம் மகளே. வாங்க அப்பா வள்ளிநாயகம் அப்பா வணக்கம். நல்லா இருக்கீங்களா அப்பா? உடம்பு சைடு நல்லா இருக்கா? கண்ணு நல்லா இருக்கா? தம்பி வந்தானா? மருமகள் வந்தாளா? எனக்கு ஏற்கனவே தெரியும் சீதா குணானே சொல்லியிருக்காங்க. சீதா தங்கச்சி நான் சாப்பிட்டேன்.